என் பெயர் அர்ச்சனா. நான் உங்களுக்கு திருக்குறள் மூலமாக நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அதிகாரம் அறம் வலியுறுத்தல். குறள் எண் 35. அழுக்காறு அவாவுகளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். பொறாமை, ஆசை, கோபம், தீய சொல் இதெல்லாம் அறம் வேண்டாம்னு சொல்லுது. ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல ஜான், சாம், முருகன்னு மூணு நண்பர்கள் இருந்தாங்களா? அப்போ ஒரு நாள் முருகனுக்கு வந்து பிறந்த நாள். அப்போ அவன் வந்து எல்லாருக்கும் மிட்டாய் எடுத்துட்டு வந்தான். எல்லாரு கூடயும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அவன் வந்து ஒரு கைபேசி எடுத்துட்டு வந்தானா. அதுக்கடுத்து அவன் எல்லார்கிட்ட இருந்தும் பரிசு வாங்கும் போது ஜான் வந்து ஒரு விலைப்பற்ற பெண்ணை வந்து முருகன் கிட்ட கொடுத்தான். அதுக்கடுத்து சாமோட டேர்ன் வரும்போது அப்போ வந்து அவன் அவனோட முகத்தை வரைஞ்சு கொடுத்தான். அப்புறம் முருகன் கிளாஸுக்கு முன்னாடி வந்து இதுதான் ரொம்ப பெரிய பரிசு அப்படின்னு சொன்னான். அதுக்கடுத்து ஒரு இடைவேளைக்கு முன்னாடி சாம் என்னது ஜான் மட்டும் தனியாக வந்து முருகனோட கைபேசியை வந்து சாமோட பைக்குள்ள போட்டானா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரேக் பண்ணுறதுக்காக. அதனால அதுக்கடுத்து அவங்க வந்து எழுதிட்டு இருக்கும் போது முருகனோட பேனா ஒர்க் ஆகாதனால பேகுக்குள்ளே போய் பேனா எடுக்கலான்னு நினச்சப்போ அவன் பேகுக்குள்ளே பார்த்த உடனே தெரிஞ்சது அவனோட கைபேசி காணோன்னு. அவன் ஸ்கூல் டீச்சர் கிட்ட சொன்னானா, அதுக்கடுத்து எல்லாரோட பேக்லேயும் பாருங்கன்னு சொன்னாங்க டீச்சர். அப்போ ஆனால் ஜான் வந்து குறுக்க வந்து எனக்கு தெரியும் அது வந்து சாமோட பையில தான் இருக்குன்னு சாமோட பையிலேருந்து கைபேசியை எடுத்துட்டு வந்தானா. ஆனால் அது சாம் சொன்னா இது எனக்கு எப்படி வந்ததுன்னே தெரியாது மிஸ்ன்னு சொன்னப்போ நீங்கள் சாம், நீ வந்து முதல்வர் ஆஃபீஸ்க்கு போ அப்படின்னு சொன்னாங்களா? அதுக்கடுத்து முருகன் சொன்னா, நான் வந்து படம் எடுக்கிறத நிறுத்தவே இல்லை, அதில் பாருங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அது வந்து ஜானு தான் வேணும்னே அவங்களோட நட்பை பிரிக்கிறதுக்காக வேணும்னே சாமோட பைக்குள்ள போட்டானா. அப்போ டீச்சர் வந்து ஜானை வந்து முதல்வர் ஆஃபீஸ் கிட்ட போக சொன்னப்போ சாம் சொன்னா பரவாயில்ல வெட்டுருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. நன்றி, வணக்கம்.